நான் உனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
ஓகேவா? சூப்பர். ஓகே, மெர்க்குரி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். காதல் வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கை நிறைய விஷயம் மாற்றும். அந்த மாதிரி காதல் வந்து ஒரு வாழ்க்கை மாற்றிருக்கு. என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப அழகாக பாடினீங்க.
முன்னே என் பார்வைக்கு வா வா பெண்ணே, சுகராக சோகந்தானே. ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டு அடுத்து சும்மா சாதாரணமாக சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபெயில் ஆனோடனே அடுத்து அட்டம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காண்டி சும்மா சாதாரணமாக பசங்களோட ஜாலியாக சுற்றி சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போது அப்போது என் ஒய்ஃபை பார்க்குறப்ப நான் ஒரு நல்ல நல்ல பொண்ணாக நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல பொண்ணு வரணும் அப்படின்னு தானே எல்லாமே எய்ம் பண்ணுவாங்க. எப்படி எப்படியா போட்ட பொண்ணு நம்ம நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக வரணும் அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பொண்ணாக என் ஒய்ஃப் இருந்தாங்க.
டுவெல்த்லேயே ஆ
இருந்தாலும் அது இருந்தாங்க. ஆனால் அது மேலே எனக்கு லவ்வெல்லாம் ஒன்றும் வரல. ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதோட குணாதிசயங்களை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப இப்போ அது மேலே ரொம்ப லைக் ஆகி அது மேலே காதல் வந்துருச்சு. ஆனால் அதுகிட்ட சொல்லணும்னாக்கா ரொம்ப பயம் எனக்கு.
ஆ
ஒரு கிட்டத்தட்ட லவ், நான் இதை லவ் பண்ண ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட லவ் சொல்லவே இல்லை.
ஒரு வருஷமா நீங்க லவ் சொல்லவே இல்லை.
ஆமாம், லவ் சொல்லவே இல்லை.
எதனால பிடிச்சது அவங்களுக்கு? உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரே ஏரியா அந்த மாதிரிங்களா?
ஆமாம், நான் வந்து இப்போ புதுக்கோட்டையில் காந்தி நகர் எட்டாம் வீதி எட்டாவது தெரு, இது வந்து பக்கத்து தெரு, ஏழா ஏழாவது தெரு, அந்த மாதிரி.
ம்
ஆனால் நான் சொல்லணும்னு நினைக்க நான் நான் சொல்லலை. ஆனால் இந்த லவ் பண்ணாத சொல்லவே இல்லை. ஆனால் என்னாக்கா இது எங்கெங்கெல்லாம் போகுதோ எங்கெங்கெல்லாம் போகுமோ அங்கெல்லாம் நான் ஒரு ஒரு இந்த ஹெர்குலிஸ் அந்த கேப்டன் சைக்கிள் வச்சுருப்பேன்.
ஆ
அதில் எவ்வளோ தூரம் ஸ்பீடாக போயிட்டு அது பா பாறைக்கு நிற்கணுமோ அதுக்கு மாதிரி ஒரு ஒரு இதுலையும் போய் நிற்பேன்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்க சுந்தரி கிட்ட கேட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம். ம்
ஸோ இவங்க இவ்வளோ பண்றாரு ஒரு வருஷம், உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், கண்டுக்க மாட்டேன்.
தெரியுங்களா?
நான் நேர்லயே சொல்லிட்டேனே, ஃபாலோ பண்ண வேணாம், நேர்லயே சொல்லிட்டேன்.
என்னது?
நான் ஆனால் நான் அப்பவும் அதுக்கு நான் லவ் பண்ண மாதிரி நான் காட்டிக்கல, லவ் பண்ண மாதிரி காட்டிக்கல.
ம் ம்
அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரி லவ் பண்ணுறோம், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, இதையும் நம்ம ஓப்பனாக சொல்லாமல் இருக்க தான் நம்ம அதோட அதுவே பெரிய மைனஸாக இருக்கக்கூடாது தான் ஒரு அதுக்கிட்ட போய் சொல்கிறேன். அது நான் போய் லவ் சொன்ன சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா, அது என்னை அவாய்ட் பண்ணுறதுக்கு அப்படியே
சொல்லுங்க. அவர் ரொம்ப வெக்கப்படுற, நீங்களாச்சும் சொல்லுங்க.
சொல்லு
சும்மா வேற ஒருத்தவங்கள விரும்புறேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்படி போய் சொல்லிட்டீங்களா? அச்சோ, ஒரு வருஷம் உங்களுக்காக ஒருத்தர் பின்னாடியே சுத்தி இருக்காரு.
என்னை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி, நான் அப்போ தான் வரமாட்டேன் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்கிறது சொன்னது.
ஆ
இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும்ல, அது லவ் ஒருத்தவங்க லவ் பண்ணுற மற்றவங்க லவ் பண்ணுறதுக்கு பண்ணாது தெரியும்ல நம்மளுக்கு.
ஆ ஆ
இது நம்மளுக்காக தான் பொய் சொல்லுன்னு தெரியும். இதோட கேரக்டர் அப்படி தான். ஏன்னா அவங்க அவங்க குடும்பத்துக்கு எந்த விதத்துலையும் என்ன என் அதால் அதால் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதாண்டி ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கும் அது. அந்த இது அதனால தான் அப்படி இருக்குது அப்படிங்கிற அப்படிங்கிறதும் எனக்கு புரியுது, புரிதல் உண்டு. அதனால் இது அதனால தான் இந்த மாதிரி சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் மேலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன். எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்கேன். ஒரு ஏழு வருஷமாக டார்ச்சர் கொடுத்துருக்கேன்னா பார்த்துக்கோங்க.
ஏழு வருஷம். ஆஹா, சொல்லுங்க சார், ஏழு வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன் சைடா லவ் பண்ணியிருக்கீங்க நீங்க.
ஆமாம்.
எந்த நம்பிக்கையில? எனக்கு புரியவே இல்லையா அதுதான்.
இல்லை, நம்பிக்கைங்கிறத விட நம்மளோட நம்மளுக்கான ஒரு ஒரு அச்சீவ் லைஃப் அச்சீவ்மெண்ட் இருக்கும்ல, நம்ம லைஃப் பிளான் இருக்கும்ல, இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி என் ஒய்ஃபு அந்த மாதிரி அது அதுக்காகவே பயணிச்சிட்டேன் அந்த ஏழு வருஷமும்.
ஓகே, ஏழு வருஷமும் அவங்க கூடயே தான் இருந்தீங்க, அவங்களுடைய பார்வையில தான் இருந்தீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆமாம் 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 ஆமாம். அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே அங்கே நானும் பயண பயணிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப டா ஆனால் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, ஏழு வருஷம் ஓகே. மேக்சிமம் நம்ம பின்னாடி ஒரு பையன் சுத்துறான்னா என்ன ஒரு ரெண்டு மூணு மாசம் ஒரு வருஷமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏழு வருஷம்ன்றது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம். நீங்க இந்த ஏழு வருஷமும் நோட்டீஸ் பண்ணீங்களா அவரை?
இல்லை, நான் எதுவும் கண்டுக்காம தான் கண்டுக்காம தான் இருந்தேன் ஏழு வருஷம்.
கண்டுக்காம இருந்தீங்க. ஒரு பையன் நம்மளுக்காக ஏழு வருஷம் வெயிட் பண்றான்னு கூட ஒரு லவ் வரலையா நம்மளுக்கு சின்னதா கூட?
இன்னும் குடும்ப சூழ்நிலை வேற, குடும்பம் குடும்பத்துக்காக தான் நானும் எதுவும் பிடிக்கும்.
ஓகே,
ஆனா குடும்பத்துக்காக நான் எதுவும் இது பண்ணிக்கல.
ஓ ஓகே,
இல்லை, அது எப்படின்னாக்கா என்னை வரக்கூடாதுன்னு திட்டுது இல்லை, அப்போல்லாம் நிறையா பாட்டு பாடியிருக்கேன் ரோட்டில் ரோட்டில் சத்தமாக.
அப்படிங்களா? எங்களுக்காக இப்போ அது பண்ண முடியுமா?
ஓ நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது, கண்களிலே உன் கண்களிலே போய் காதல் நாடகம் ஏனடி, அன்பினிலே முன் அன்பினிலே ஓர் ஊமை காதலன் நானடி, நீயா பேசியது நீயா பேசியது.
உங்களுக்கு தான்
இந்த பாட்டு
இவ்வளவு பயங்கரமா ரோட்ல பாடுவீங்களா? அவங்க சொல்லிட்டு ஏதாச்சும் போடுவாங்களா?
ஆமாம் சத்தமாக பாடுவேன். ப்ளஸ் இதோட அதை சொல்கிறது
என்னுடைய எய்ம் என்னன்னா, ஆதரவு இல்லாம இருப்பாங்கல்ல குழந்தைங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அந்த மைண்ட்ல தான் நான் இருந்தது.
அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்கள போயிட்டு பராமரிக்கிற வேலைகளை பார்க்கணும்னு இதோட எய்ம். அதனால எனக்கு நான் நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் இதுக்கு அந்த அந்த பக்கம் அது ஒரு பிடித்தமே எனக்கு கொடுக்கல, ஓகேன்னு சொல்ல முடியாத முடியல.
ம்,
அதனால
ஏன் இந்த எண்ணம் வந்துச்சு உங்களுக்கு திடீர்னு?
நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், அதனாலதான்.
அப்படிங்களா? வீட்டுல போய் சொன்னீங்களா இந்த மாதிரி கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க போறது கிடையாது, இந்த மாதிரிதான் ஃபுல் டைமா பார்க்க போறேன்னு?
ம் தெரியும். அதனால எங்க அம்மாலாம் ரொம்ப க- கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து கல்யாணமே பண்ணிக்காம இப்படியே தான் இருக்க போறேன் அப்படின்ட்டு சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டே இருப்பாங்க.
நான் பாடுவேன், பாடுறத நான் என்னை பாட சொல்லி எல்லோரும் உட்கா உட்காந்து கேட்பாங்க. இந்த அவங்களுக்கு பிடிச்ச பாட்டெலாம் பா யாராவது சொல்லுவாங்க, நான் அந்த பாட்டை பாடுவேன்.
அது மாதிரி இதுக்கு பிடிச்ச பாட்டையும் பாட சொல்லுவோம், என்னைய பாட சொல்லுவோம். அந்த டைமில் அந்த கேளடி கண்மணி பாட்டு இருக்குல்ல, இந்த புது புது அர்த்தங்களில், காணல் நீரால் தீராத தாகம் கங்கை நீரால் தீர்ந்ததடி, நான் போட்ட பூமாலை மனம் சேர்க்கவில்லை, நீதானே எனக்காக மடல் பூத்த முல்லை, கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோ நிம்மதி.
சூப்பர், வேற லெவலில் பண்ணுவீங்க. இது ஏழு வருஷம் வந்து காலேஜ் நம்ம வந்து டுவெல்த்து ஃபெயில் ஆகி சரி அதுக்கப்புறம் லவ் பண்ணோம். ஒரு ஏழு வருஷம் நம்ம ஒன் சைடு லவ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ப்ளஸ் லைஃப்ல எப்படி போயிட்டு இருந்தது ஏழு வருஷம்?
ஒரு வருஷத்துக்கிட்ட கழிச்சு தான் நான் அதுக்கு லவ் பண்ணுறதா சொல்கிறேன். அடுத்த ஒரு வருஷம் அதை லவ் பண்ண வைக்கிறதுலே ஒரு வருஷம் போயிடுச்சு. அது பின்னாக்க ரெண்டாயிரத்தி ரெண்டு சரி ஓ லவ் ஓகே ஓகே சொல்லிடுச்சுனாக்கா நம்ம கல்யாணம் பண்ணிவிட்டு என்ன இதை எப்படி வச்சு காப்பாற்றுவோம், நம்மளுக்கு என்ன வருமானம் இருக்குது, ஏன்னா எனக்கு நான் சொந்தமாக வர நான் எந்த தொழிலும் பண்ணாமல் இருக்கிறேன், சும்மா சுற்றி திரியிறேன், பசங்களோட சாண சாணம் சுற்றி திரியிறேன், எப்படி வச்சு ஒரு பொண்ணை எப்படி வச்சு காப்பாற்றுவோம் அப்படிங்க அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு வருது. நம்மளுக்கு என்ன வேறு டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப நான் பாடுவேன். பாடுறப்ப அந்த டேலண்ட்டில் கொஞ்சம் முன்னே லைஃப்பில் முன்னேறலாம் அப்படின்ட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே, ஐடிஐ படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே புதுக்கோட்டையில் ஜான் பிரதர்ஸ் ஆர்கெஸ்ட்ரான்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்குது, அங்கே போயிட்டு சே சேர்ந்து பாடுறதுக்கு போகிறேன். அவர் வந்து என்னை பாட சொல்லி கேட்டார். அந்த சுச்சுவேஷன் சாங் ஒன்று வந்துச்சு. தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருடன் கலந்து விட்டார், நெஞ்சுக்குள் நுழைந்தால் மூச்சினில் கலந்தால் என் உடல் மொழி மாற்றி வைத்தார். அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு சாங்கு கச்சேரியில். ஐடிஐ முடிச்சுட்டு ஒரு கடையில் புதுக்கோட்டையில் ஒரு ரீவைண்டிங் பண்ணுவாங்க, காயிலெலாம் கட்டுவாங்க. அந்த ரீவைண்டிங் எலக்ட்ரிஷியன் கடையில் வேலைக்கு வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு வேலையை வேலை பார்த்துக்கிட்டே கச்சேரிலாம் பாடிக்கிட்டு இருந்தேன். எங்கள் இதில் இந்த இந்த இதுக்கு இடையில இதை டார்ச்சர் பண்ணுற வேலை ஓடிக்கிடுச்சு.
ஓகே, ஜென்ரலாகவே ஒரு பொண்ணு எஸ் சொல்லிட்டா நம்ம இவ்வளோ இறங்கி வேலை பார்க்கலாம். ஓகே, அந்த பொண்ணு நம்மளுக்கு இன்னும் எஸ்ஸே சொல்ல, நம்ம அதுக்குள்ளேயே வந்து கல்யாணம் வரைக்கும் யோசிச்சோம். கல்யாணம் அதுக்கப்புறம் எப்படி காப்பாற்ற போறோம்னு சொல்லி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எந்த நம்பிக்கையில உங்களுக்கு தோணுச்சு அவங்க வந்து கண்டிப்பா நம்மள தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை நம்மளுக்கு தான் ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு?
எனக்கு கண்டிப்பாக ஒரு நீண்ட ஆயுள் ஒரு வாழ்க்கை உண்டு எங்க எனக்கு உண்டு, எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எனக்கு இதில் இது இல்லாட்டினாக்கா நான் உயிரோடு இருக்கிறது வேஸ்ட்டு அப்படிங்கிற மைண்ட் செட்டு எனக்குள்ளே உண்டு. அப்போ நான் இப்போ இது வேறு யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ நான் ஏதாவது பண்ணிட்டு இறந்துடுறேன்னு வச்சுக்கோங்க, லவ் லவ் ஃபீல்டில் சே இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு இறந்துடுறேன்னு வச்சுங்களேன், அதான் நான் அல்ப ஆயுசோட அல்ப ஆயுசோட போயிடுவோம்ல. அப்போ அந்த அது அந்த இது கணக்கு கரெக்டாக இல்லையே, நான் எனக்கு கண்டிப்பாக நீண்ட ஆயுள் உண்டு. அப்போ சொ சொ சொற்ப ஆயுளோட போ போகிறவன் கிடையாது நான். கண்டிப்பாக எனக்கு இது கிடைக்கும் அந்த கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு.
உங்களுக்கு எப்போ தைரியம் வந்தது சரி நம்ம போய் ஒத்துக்கலாம், இவ்வளோ நம்மளுக்காக ஒரு மனுஷன் பண்றாரு, எப்போ உங்களுக்கு போய் எஸ் சொல்லணும்னு தோணுச்சு?
அக்கா வெக்கப்படுறாங்க.
என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கையில எங்க அண்ணன் எங்க அண்ணன் அங்கிட்ட அந்த வழியில எங்க அண்ணன் அண்ணி வந்தாங்க, பார்த்துட்டாங்க.
ஆ.
நான் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்தேன், போயிட்டு வரையில பார்த்துட்டாங்க.
ஆ.
பார்த்துட்டு வந்து எங்க அண்ணன் திட்டினோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் நானே ஓகே சொல்லிட்டேன்.
ஓகேங்கிறது என்கிட்ட சொல்லலை.
ஆ.
அது
ஆ.
இது இதுக்கு இதுக்கு நம்ம மேலே ஒரு இது வந்தது இன்னும் அது எனக்கு தெரியாதுல்ல. அதை என்கிட்ட சொல்லாமல் இவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அம்மாக்கிட்ட போயிட்டு சொல்லி, அவங்க அம்மாலாம் அவங்க அவங்க அவங்களோட அக்கா தங்கச்சிகள்கிட்ட சொல்லி, அவங்க அவங்க அக்கா வீட்டுக்காரர் வந்து தான் நான் மெட்ராஸ்லேருந்து சாதாரணமாக வந்த வந்த சாதாரணமாக எப்பவும் போல் வந்துட்டு இதை பார்க்கறதுக்காக வேணும்னு சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்புறேன் எப்பவும் போல்.
ஆ. ஆ.
சரி வந்தாச்சு ஒரு வாரம் ஆ என்ன என்னன்னு தெரியாது, ஆ எஸ் ஒன்று தெரியாது.
நம்மளுக்கு இன்னும் தெரியாதா அவங்க எஸ் சொல்லிட்டாங்கன்னு? ஆ, ஓகே.
நான் ஓ சரி நான் எப் நான் எப்பவும் போல் டியூட்டியில் ஜாயின் பண்ணுற மாதிரி
ஆ, டியூட்டி. ஆ.
டியூட்டியில் ஜாயின் பண்ணுற மாதிரி ச சைக்கிள் எடுத்துகிட்டு அந்த ஹெர்குலஸ் கேப்டன் சைக்கிள் இருக்கும் சின்ன சைக்கிள், அதை எடுத்துகிட்டு இவனை அழுத்திட்டு வர்றேன். அவர் வர்றாரு, டேய் தமிழ்ரா அப்படின்னாரு. சரி நான் நம்மளை சண்டை போட போகிறாரு போலக்கு, ஏன்னா எல்லாம் வீட்டில் சொல்லி என்ன நிறைய பிரச்சனை நடந்திருக்குது.
போச்சு. ஆ. ஆ. ஓ, அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், என்னை கண்டிச்சிருக்காங்க, நிறைய தடவை கண்டிச்சிருக்காங்க. என்னை பிடிக்கும்னாலும் ஒரு வீடு பொண்ணை நம்ம இப்போ நம்ம வீட்டு பொண்ணை துரத்தி லவ் பண்ணால் நம்ம சும்மா இருப்போமா? அந்த மாதிரி தான் அது. மக்கள் நியாயமான விஷயங்கள் தோணும்ல. அவங்க சொல்கிறாங்க, தம்பி நீ இப்போ வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா தம்பி அப்படின்னாரு. இவர் எது நம்மள்ட்ட இப்போ மேட்ரு ஏதாவது மே மேட்ரு எதுவும் வாங்குறாரோ அப்படின்ட்டு நான் போட்டு வாங்குறாரோ அப்படின்ட்டு நான் யோசித்தேன் யோசித்தேன்.
பொட்டு வாங்குறாரா?
சரி இது யார் சொன்னது அப்படின்னா, ஆனால் அதுதான்டா சொன்னுச்சு அப்படிங்கிறாரு. என்னடா அது ஆப்போசிட்டாக சொல்கிறாரே அப்படின்ட்டு சரி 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 அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டிட்டு அவர்கிட்ட நம்ம நேராக இதை பார்க்க தான் வந்துட்டேன். இதை இங்கே ஹாஸ்பிட்டலில் மெடிக்கலில் வேலை பார்க்கணும். நான் போகலாட்டியுமே அது மெடிக்கல் போயிடுச்சு. அங்கே போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு போயிட்டு ரிட்டன் வர்றப்ப அது கேட்டப்போ ச அப்பவும் சொல்லலை. அவங்க இது பின்னாடி அவன் அவன் ஃப்ரெண்டு வந்து முன்னாடி சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இப்படி இது பின்னாடி உட்கார வச்சுட்டு ஓட்டிகிட்டு வருது. அது கேட்குறேன், நீ மாதிரி சொன்னியா அப்படின்னு மட்டும் தான் கேட்குறேன். அப்பவும் சொல்ல மாட்டேன்ருச்சு. அதுக்கு என்ன அவங்க ஃப்ரெண்டு சொல்லுது, நீங்கள் போய் பொண்ணு கேளுங்க, அவங்க வீட்டில் பொண்ணு கேளுங்க, அவங்க ஓகே சொல்லுவாங்க அப்படிங்குது அப்படின்னு அப்படின்ட்டாங்க.
ஆ.
சரி அப்படின்ட்டு நான் அப்புறம் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு பொண்ணு கேட்டோம்.
டெஸ்டினின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது ஒண்ணு உங்களுக்கானதான் கண்டிப்பா உங்ககிட்ட வந்துரும் அப்படின்னு.
ஆ ஆமாம்.
இனிமேல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லா நம்மளும் நல்லா இனிமேல் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் தோணும் எப்போதுமே. ஏன்னா இப்போ என்னால் நிறையா கஷ்டப்பட்டனால நான் அப்படிதான் நினச்சிருக்கேன்.
அவங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண முடியுமா இப்போ?
ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேலைதானோ, மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட உறவாடும் விழிகளே இரு வெள்ளி மீன்களாயாடு, ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ.
நீனாலே வந்து டாபிக் என்னன்னா, பழைய பாட்டு கேட்குற பெற்றோர்கள் அது வெறுக்கும் வந்து இந்த ஜெனரேஷன் அந்த மாதிரி. அந்த அந்த ஷோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன தோணுச்சு?
இப்போ நாங்கள் எயிட்டிஸில் பிறந்தாலும் சிக்ஸ்டி அது இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிக்ஸ்டீஸு செவன்ட்டீஸில் உள்ள பாடல்களை நாங்கள் அப்போ கேட்போம். இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் எப்படின்னாக்கா சிவாஜி ரசிகர். சிவாஜி பாடல்கள் அப்போ அந்த பாசமலரில் அப்போ neeya naana கூட பாடினாங்க. இப்போ அதை சொ மென்ஷன் பண்ணாங்களா அந்த பாட்டை, இந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டு அப்படின்னு சொன்னாங்கல்ல. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு. இதில் இந்த இந்த இதெல்லாம் பாட்டு கேட்குறப்பவே அம்மா உட்காந்து ஒவ்வொன்று அழுதுகிட்டு உட்காந்துருக்கும். அதே இதே சுச்சுவேஷன் சாங்கை வந்து எப்படின்னாக்கா டி ராஜேந்தர் மியூசிக்கில் உண்டு. இப்போ நீங்கள் இளையராஜா பாட்டு சொன்னீங்கல்ல, அது டி ராஜேந்தர் அவரோட மியூசிக். அதில் தோள் மீது தாலாட்ட ஏன் பச்சை கிளி நீ தூங்கு, தாய் போல தாலாட்ட ஏன் தங்கமே நீ தூங்கு, நிலவ கேட்டா புடிச்சு தருவேன் மாமே, உலக கேட்டா வாங்கி தருவேன் மாமே, தங்கரதமே தூங்காயோ, தாளுமழகே தூங்காயோ, முத்துச்சரமே தூங்காயோ, முல்லை மனமே தூங்காயோ. இதை பாட்டு இது நாங்கள் சார் மேல் வயசுனால கேட்டுக்கிருப்போம். அம்மாவோட போர்ஷன் எப்போ வரும் அப்படின்னாக்கா அந்த ஃபீமேல் போர்ஷனில் அவங்க டி ராஜேந்தரோட தங்கச்சி பாடுற அந்த போர்ஷன் வரும். இதில் அந்த மண்ணு குதிரை அவனை நம்பி வாழ்க்கை என்னும் ஆற்றில் இறங்க அம்மா நினைச்சாடா, ஓ மாம தடுத்தேண்டா, வார்த்த மீறி போனா பாரு, ஓ வார்த்த மீறி போனா பாரு, வாழ்க்கை தவறி நின்னா கேளு, மனசு பொறுக்கலடா என் மனம் தடுக்குதடா. இந்த பாடல்கள் நாங்கள் நான் சாதாரணமாக ஒரு மியூசிக் ஒரு பாட்டில் இன்வால்மெண்ட்டோட கேட்போம்.
ஆ
அம்மா அதை எப்படி இது பண்ணுவாங்கனாக்கா அவங்க ஃபீமேல் அந்த போர்ஷன் வருஷன் வர்றப்ப நெருப்ப தொட்டா சுடுமே என்று சின்ன வயதில் அண்ணன் தடுக்கும் மீறி தொட்டேன் அழுக வருது.
அது இந்த பாட்டு பாடுறப்ப அம்மா அழுதுரும். நெருப்ப சுட் நெருப்ப தொட்டா சுடுமே என்று சின்ன வயதில் அண்ணன் தடுக்கும் மீறி தொட்டேனா கதறி அழுதேனா ஓடி வந்து அண்ணன் பார்க்கும் ஓ மீறி வந்து அண்ணன் பார்க்கும் தவற மறந்து மறந்து போ.
பாட்டி முடிச்சிடுறீங்களா? உங்களுக்கு ஓகேனா பாடலாம், இல்லைன்னா ஃபைன்.
மீறி வந்து அண்ணன் பார்க்கும் தவற மறந்து மருந்து போடும் இப்போ நெருப்ப தொட்டேன் அது ஆத்த யாரும் இல்ல தங்கரதமே தூங்காயோ தலமழலே தூங்காயோ முத்துச்சரமே தூங்காயோ முல்லை மனமே தூங்காயோ ஆரிராரிரோ ஆரிரரோ ஆரிராரிரோ ஆரிரரோ.
அண்ட் கடைசியா இன்னைக்கு வந்து உங்க கூட பேசுறதுல வந்து நிறைய வந்து உங்க லைஃப்ல வந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க, உங்க காதல் கதையா சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசியா முடிக்கும் போது ஒரு நல்ல ஒரு ஃபோக் சாங்கோட முடிக்கலாமே.
ஐ தத்தக்கு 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 தை தத்தக்கு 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 தத்தாத்தா தை தத்தக்கு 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 தத்தாத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரீகம் அறிஞ்ச வண்டி நாளும் தெரிஞ்ச வண்டி நாகரீகம் அறிஞ்ச வண்டி.